வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பதினோராம் மாதம் பத்தாம் தேதி திங்கட்கிழமை, ஒரு நல்ல நாள். இன்று கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைகள் ஆரம்பமாகின்றன. எங்களுடைய மாணவ செல்வங்கள் அனைவரும் நன்றாக பரீட்சை எழுதி நன்றாக வெற்றி அடைய அவர்களை மனமாற வாழ்த்துகிறேன். மற்றது கவலைப்படாமல் டென்ஷன் ஆகாமல் போய் பேப்பர்களை பார்த்து வாசித்து, முதல்ல ஆறுதலாக வாசித்து தெரிந்த கேள்விகளுக்கு முதல் விடை எழுதி மிகவும் நிதானமாக எழுதி வாருங்கள், வெற்றியடையுங்கள் என வாழ்த்துகிறேன். நன்றி. இன்று ஒரு குறள். அறத்துக்கே அன்பு சார் என்பர் அறியார், மறத்திற்கும் அஃதே துணை. அதாவது அறத்திற்கே அன்பு சார் என்பர் அறியார், மர மரத்துக்கு அஃதே துணை. அதாவது வீரச் செயல்களுக்கு அன்பு துணையாக திகழ்கிறது என்பதை அறியாதவர்கள், வீரச் செயல்களுக்கும் அன்பு துணையாக இருக்கிறது என்பதை அறியாதவர்கள். வீரர்களுக்கு எதிரி எதிரியையும் அன்பால வெல்லாமன்னு சொல்வார்கள், எதிரியையும் அன்பால வெல்லாம். அதுபோல வீரச் செயல்களுக்கும் அன்பு துணையாக இருக்கிறது திகழ்கிறது என்பதை அறியாதவர்கள்தான் அறச் செயல்களுக்கு மட்டுமே அன்பு துணையாக இருப்பதாக சொல்லிக் கொள்வார்கள் என்றதை வள்ளுவ பெருமான் அன்பினுடைய பெருமையை மகிமையை மிக அழகாக சொல்லியிருக்கிறார். நாங்கள் செய்திகளுக்கு வருவோம். நேற்று முன்தினம் கொழும்பு கொட்டான்சேன பகுதியிலே ஒரு துப்பாக்கி பிரயோகம் துப்பாக்கி பிரயோகம் நடைபெற்றிருக்கிறது. நேற்றிரவு செய்துவிட்டு அவர்கள் துப்பாக்கி பிரயோகத்தை செய்துவிட்டு காரில் தப்பி ஓடிவிட்டார்கள். அது வழமை, மோட்டார் சைக்கிளில் வருவார்கள், காரில் வருவார்கள், இனம் தெரியாதவர்கள் வந்தார்கள், சுட்டார்கள், போட்டார்கள், ஓடினார்கள், தப்பினார்கள் என்றது செய்திகள்லாம் தரும். இவை என்ன செய்திருக்கிறோம் என்று சொன்னால், காரில் சுட்டு வந்து போட்டு கார் ஒன்று எடுத்துக்கொண்டு தங்களோட காரை எடுத்துக்கொண்டு தப்பி ஓடி இருக்கிறார்கள். தப்பி ஓடி இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளேயே எங்கே வந்து மாட்டிருக்கணும்னு சொன்னால் இங்கே யாழ்ப்பாணத்துக்கு வந்துடும். கொழும்பில் கொட்டாஞ்சேரியில் நடந்தது இருபத்தி நாலு மணி நேரத்தில் மானிப்பாயில் வச்சு பிடிச்சிருக்குன்னு சொன்னால் எங்களுடைய போலீஸ் எப்படிப்பட்ட திறமையானவர்கள் என்று யோசிச்சு பாருங்க. இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளேயே அப்போ மானிப்பாயில் வச்சு ஒரு பெண் உட்பட மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருந்தனர். இப்போ த தகவல் என்ன, அது பிரச்சனைடா விஷயம் என்னென்று இவை மாட்டினவை என்னென்று என்ன நடந்தவை என்று சொன்னால், மானிப்பாய்க்கு போய் இவை என்ன செய்யணும்னா அங்கே வந்து ஒரு காரில் வந்து அந்த காரை விட்டுட்டு வாடகை காரை ஒன்று எடுத்துக்கணும். வாடகை காரை எடுத்து போட்டு வாடகை காரில் வந்திருக்கணும். அப்படியே வந்து அப்படியே யாழ்ப்பாணம் வந்திருக்கணும். இப்போ இங்கே மானிப்பாயில் வந்து நின்றுருக்கணும். நின்றோன்னே ஏசி வேலை செய்துட்டு, ஏசி இல்லாமல் கஷ்டம் தானே, வேர்க்கு மணி போட்டு ஒரு கராச்சியில் போய் ஏசி ஒரு திருத்தி தாங்க வேலை இல்லைன்னா அதை திருத்தி கொடுத்துருப்பேன் தானே. கராச்சி நேரம் விட்டால் திருத்தி கொண்டிருப்பாங்களா. அப்போ அப்போ வாடகைக்கு எடுத்த கார் தானே, வாடகைக்கு எடுத்து கொண்டு வந்திருக்கணும். இந்த அவசரம் அவசர முடிவுகள், ஆத்திரத்தில் எடுக்கிற முடிவுகள் வாடகைக்கு எடுக்கிறேன்னு சொன்னால் அந்த பிக்மிகள் எல்லாம் இப்போ நாங்கள் வாடகைக்கு பிடிச்சால் அந்த வீடியோலெல்லாம் காட்டிக்கொள்ளும், எங்கள் கம்பெனியெல்லாம் பார்த்து கொண்டிருக்கோம், எங்கே போகிறோம் எங்கே வரணும், பாதுகாப்புக்காக பாதுகாப்பு அவர்களை நம்பி நாங்கள் பிக்மியை மக்கள் மக்கள் விரும்பி பிடிக்கிறதுனா பாதுகாப்புக்காக எங்கே போது என்ன பார்த்து கொண்டு இருக்கலாம்டாக்கா. அதே மாதிரி தான் இவன் வாடகை அப்படி கேட்க உதவி யோசிக்கையில் அது அவங்க ஜிபிஆர்எஸ்ல எல்லாம் பதிஞ்சு கொண்டு இருந்திருக்கு. இவை கவனிக்கையில் அப்போ அவங்க அதையெல்லாம் பார்த்துட்டு போலீஸ்காரன் நேராக வந்துருக்கிறான். இவே வேலை செய்தில்லைன்னு போட்டு வந்தது தானே, ஏசி வேலை இல்லைன்னு போட்டு வந்து நிற்கணும். அப்போ வேறு என்ன செய்யணும்னா வந்து ஏசி போட்டி கொண்டு கராச்சியில் நிற்க தம்பி இந்த மாதிரி வாங்கோன் எங்கே இருந்து வாரீங்களான்ட்டு போட்டு கூட்டிகிட்டு போயிட்டோம். இப்போ கூட்டிகிட்டு போய் திரும்பவும் எங்கே கொண்டு போய் வைக்கணும், கொழும்புக்கு தான் கொண்டு போய் வைக்கணும். கொழும்புக்கு கொண்டு போய் விட்டுருக்கணும். அப்போ மேலதிக விசாரணைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறதாக தெரிவிக்கப்படுகிறது. அப்போ கராச்சிக்காரனே பிடிச்சிருக்கணும் தானே, பிடிச்சி விசாரிச்சார். அவர் சொல்லிக்கிறார், ஐயோ அப்போ எனக்கு ஒன்றும் தெரியாது, நாங்கள் என்ன செய்கிற வந்தினம் கராச்சிக்கு வந்தினம், ஏசி வேலை இல்லைன்றினம், ஏசி வேலை இல்லைன்றாலே நாங்கள் அதை திருத்தி கொடுத்தேன், அவ்வளோதான் எனக்கு தெரியும், வேறு ஒன்றும் எனக்கு தெரியாதுன்னு சொல்லி இப்போ சொல்லியிருக்கிறோம். பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். விசாரணைகள் எல்லாம் உடனுடன் இப்போ கைதுகள் நடைபெற்று கொண்டு வந்து இருக்குது. பார்ப்போம் எந்த அளவுக்கு போகுதுன்னு சொல்லி பார்ப்போம். அடுத்தது இந்த மலைய மக்களுடைய விடயம். மலைய மக்களுக்கு அந்த சம்பள உயர்வுகளை எங்களுடைய அன்ற எங்களுடைய ஜனாதிபதி கௌரவ ஜனாதிபதி அன்ற அவர்கள் உயர்த்தி இருக்கிறார். உண்மையிலே ஒருவரும் எதிர்பாராத, ஒருவரும் அதை பற்றி சிந்திக்காத ஒரு விடயம். மற்றது போராட்டங்கள் நடத்தி, ஆர்ப்பாட்டங்கள் நடத்தி, விழிப்புணர்வுகள் நடத்தி இதை கொண்டு வரவில்லை அரசாங்கம். அவர் தானாகவே இதை அவர்களுடைய நிலைமையை அறிந்து, மலைய மக்களின் நிலைமையை அறிந்து அவர் அந்த சம்பளத்தை கூட்டி இருக்கிறார். அப்போ கூட்டுனதாலே அங்கே மக்கள் மிகவும் அவருடைய போட்டோவெல்லாம் வைத்து விழுந்து கும்பிடுற வீடியோக்கள் எல்லாம் வெளியில் வந்திருக்கிறது. அவர்களுடைய அவருக்கு ஆதரவாக மக்கள் எல்லாம் கிளம்பி இருக்கிறோம். மலைய மக்கள் மலைய மக்கள் அவை உண்மையிலே அவைக்கு அவை எவ்வளோ கஷ்டப்பட்டவர். ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது காணாதன்றது ஒரு புறம், இது ஒரு அரசாங்கம் செய்யாத வேலையே இந்த அரசாங்கம் செய்திருக்கேன்னு சொல்லி இப்போ அன்ற அலை வீசி கொண்டிருக்கிறதாக தெரிவிக்கப்படுகிறது. அதற்கான ஆதரவுகள் கூடிக்கொண்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டதுக்கு அதற்கு அவங்க அக்ரபத்தன மக்கள் பால் சோற்றை வழங்கியிருக்கிறோம். ஒரு சனிக்கிழமையெல்லாம் பால் சோறு காய்ச்சி சந்தோஷமாக மக்களுக்கு எல்லாம் வழங்கி ஜனாதிபதிக்கு நன்றியை தெரிவிச்சிருக்கணும். அப்படியெல்லாம் செய்திருக்கணும். அப்போ பாருங்க எப்படி மக்கள் செய்திருக்கிறார்கள். உண்மையிலே ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ஆக்கினது ஒரு பெரிய வரப்பிரசாதம்.
ஜனாதிபதியை நாங்களும் வாழ்த்தத்தான் வேண்டும். மற்றது மட்டக்களப்பு, எங்களுடைய மட்டக்களப்பு பாராளுமன்ற உறுப்பினர், மட்டக்களப்பு பகுதிக்கு பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிற தமிழரசு கட்சியினுடைய எங்களுடைய சாணாக்கியன் அவருடைய தந்தையார் கடந்த ஏழாம் தேதி இறைபதம் அடைந்திருந்தார். அவருக்கு அவருடைய குடும்பத்துக்கு எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறோம், இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அவருடைய ஆத்மா சாந்தியடைய இறைவனையும் வேண்டிக் கொள்கிறோம். அவருடைய அந்த இறுதி கிரிகையை இறுதி கிரியை இறுதி அஞ்சலி செலுத்துவதற்காக ஜனாதிபதி திடீரென அங்கே சென்றிருக்கிறார். ஒருவரும் எதிர்பார்க்கவில்லை, வருவார் என்றும் எதிர்பார்க்கவில்லை. அவர் அப்படித்தானே எல்லா இடம் போகிறது. அப்போ அந்த இடத்துக்கு போயிருக்கிறார். அவருக்கு பின்னால் கொஞ்சம் அமைச்சர் வேறு போயிருக்கிறார், எங்களுடைய சந்திரசேகரம் ஐயா போயிருக்கிறார். அப்போ அப்படியெல்லாம் போய் அவர்கள் பொருளைக்கு போயிருக்கேன். பொருளை இப்போ மலைச்சாலையில் வச்சிருந்தது. இப்போ பொருளையில் நேற்று அவருடைய இறுதிக்கிரியைகள் நடைபெற்று பொருளை பொது மயானத்தில் அவருடைய இறுதிக்கிரியைகள் தகன கிரியைகள் எல்லாம் இடம்பெற்று நிறைவு பெற்றிருக்கிறது. ஜனாதிபதி அங்கே சென்றது எல்லோருக்கும் ஒரு என்னென்னு சொல்கிறது, அவர் அறியாமல் ஒருவருக்கும் அறியாமல் தண்டவாள போயிருக்கிறார். உண்மையிலே அப்படித்தான் இருக்கணும் ஜனாதிபதி. ஒவ்வொருவருடைய எங்களுடைய மாவை சேனாதிராஜா ஐயாவினுடைய இறுதிக்கிரியில கூட அவர் யாழ்ப்பாணம் வந்து கலந்து கொண்டிருந்தவர். ஆகையினால் அந்த விஷயத்தை உங்களுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொண்டு, மற்றது இந்த எங்களுடைய சிவப்பெச்சரிக்கை விடுறதுன்னு சொன்னால் எங்களுடைய குற்றவாளிகளுக்கு சிவப்பெச்சரிக்கை இந்த சர்வதேச போலீஸால் விடுறது பிடிக்கிறதுக்கு அப்படி என்றெல்லாம் நாங்கள் கதையை கேட்டிருக்கிறோம், அறிஞ்சிருக்கிறோம். அது மாதிரி இப்போ இருநூறு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்ட குற்றவாளிகள் எங்களுடைய இலங்கையில் இலங்கை குற்றவாளிகள் எல்லாம் மத்திய கிழக்கு நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மத்திய கிழக்கு வா மத்திய கிழக்கு நாடுகளில் போய் ஒளிச்சு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி இவர் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் இருக்கிறார் தானே எங்களுடைய ஆனந்த விஜயபால ஐயா அவர்கள் சொல்லியிருக்கிறார். அவர் என்னடா அதுலேயும் ஒன்பது பேர் பயங்கரமானவர்கள், அந்த சொல்லுவார் மாதிரி பயங்கரமான இருட்டு கருப்புண்டு. அது மாதிரி எண்பது பேர் மிகவும் பயங்கரமானவர்கள் என்று சொல்லப்படுகிறது. இவர்களை எல்லாம் குழுக்கள், இவர் இந்த எண்பது பேர் இந்த குழுக்கள், ஒவ்வொரு குழுக்களோட தலைவர் இவர் பெரியாக்கள், அப்போ அப்போ அவை தான் பயங்கராக்கள். இவங்கள் ஓட போட்டால் தானே அவை செய்யணும். அப்போ அப்படி பயங்கரமான எண்பது பேர் இருக்கணும் என்று சொல்லியும் நாங்கள் இப்போ அவை அதில் ஒரு ஏழு பேர் என்ன இருக்கணும்டா அப்போ இந்த அரசாங்கத்தோட கலைச்சிக்கணும். சரி சரி அப்போ நாங்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்கிறோம், எங்களுக்கும் சும்மா இங்கேருந்து வாழ இல்லாது நாங்கள் ஊருக்கு வரத்தான் ஆசைப்படுறோம், என்ன மாதிரி எங்களுக்கு ஒரு சொல்லுங்கன்னு சொல்லி எல்லாம் கதைச்சிருக்கிறோம். இப்போ இவையையும் மற்ற குற்றவாளிகள் எல்லாரும் சேர்த்து இப்போ பிடிக்கிறதுக்கான ஆயத்தங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்போ பிரிவுகள் எல்லாம் தயாராகி கொண்டிருக்கிறது. தெரியும் தான் எங்களுடைய நேரடி கண்காணிப்பிலே நடக்கும். எங்களுடைய ஜனாதிபதியினுடைய நேரடி கண்காணிப்பிலே எங்களுடைய போலீஸ் உத்தியோகத்தர் இருக்கிறார் தானே. அப்போ அவையெல்லாம் இப்போ தயாராகி கொண்டிருக்கிறார்கள். இப்போ அதுக்காகத்தான் இப்போ பாதுகாப்பு நிதியெல்லாம் வரவு செலவு திட்டத்தில் கூட்டியிருக்கு. நாங்கள் சொல்லுவோம் என்னடா நெழுக கூட்டியிருக்கு, சண்டையும் இல்லையாண்டு. இப்படி எனக்கு தான் வெளிநாடு போகணும், வெளிநாட்டுக்கு குழு போகணும், அங்கே போய் ஆராயணும், அவையை தேடணும், பிடிக்கணும் என்று சொன்னால் காசு செலவாகும். அப்போ அதுக்காகத்தான் இந்த ஒதுக்கப்பட்டிருக்குன்னு நான் நினைக்கிறேன். அப்போ அப்படியான விடயங்கள் எல்லாம் அப்போ நடந்து கொண்டிருக்கு. ஆகையினாலே அவர்களும் வெகு விரைவில் மத்திய கிழக்கு நாட்டிலிருந்து எங்களுடைய நாட்டுக்கு அவர்களை கொண்டு வருவதற்கான ஆயத்தங்கள் நடைபெற்று கொண்டிருக்கு, கொண்டு வருவார்கள் என்று எதிர்பார்ப்போம்.
மற்றது எங்களுடைய ரெண்டு யாழ்ப்பாண புள்ளிகள் கொழும்பில் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. வத்தளை பகுதியில் வச்சு கைது செய்திருக்கணும். என்னென்று சொன்னால், இவர் ஒருவர் வேகமாக கார் போயிருக்குது, மறைச்சிருக்கு நம்ம போலீஸ்காரர். இது அதான் இது ஒரு பெரிய பிரச்சனை. நாங்கள் வேகமாக வந்தால் மறைச்சா நிற்கிறதுல போகிறது, மறையாமல் போனால் ஏதோ கள்ளம் கிடக்குன்னு நினைப்பாங்க. அப்போ இவங்கள் இவங்கள் நிற்காம போக திட்டத்தை கொண்டு போயிருப்பாங்க தானே. எங்களுடைய ஆக்களும் அப்படி தான் கிடக்கும். திட்டத்தை கொண்டு போய் மடக்கி பிடிச்சாச்சு. பிடிச்சி ஆளை பிடிச்சி செக் பண்ணி எங்கே என்ன இப்போ அவசரம் எங்கே போகிறேன்னு சொல்லி செக் விளையாட்டு சொல்லி செக் பண்ணால் டிரைவர் சீட்டுக்குள்ளே துப்பாக்கி ஒன்று கிடக்கு. அடே துப்பாக்கியோட எங்கடா போகிறா இந்த நேரம் இந்த வேகமாய் ரெண்டு கேட்டு தானே கேட்க இவர் சொல்கிறாரு, இல்லை இன்னொரு இந்த இன்னொரு ஆள் நான் கொடுக்க போகிறேன்னு அவர் அங்கே நிற்பேன். நான் ஆ சரி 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 ஓகே ஓகே வா வா அங்கே போகணுட்டு அவங்க சேர்ந்து கொண்டு போய் இப்போ இவரை பிடிச்சாச்சு, அவரை பிடிக்கத்தான் வேணும். அங்கே போனால் அவர் நிற்கிறார். இப்போ அவரையும் பிடிச்சாச்சு. அவரையும் பிடிச்சி சரி வான்னு சொல்லி போலீஸார் போய் அந்த ஒரு ஆளையும் பிடிச்சி கொண்டு இப்போ என்ன ஆக்கள் உள்ளுக்கு இருக்கிறோம். இப்போ விசாரணைகள் நடந்து பட்டிருக்குது. என்னண்டு வந்த இந்த துப்பாக்கி ஏன் சீட்டுக்குள்ளே வந்தது, ஏன் நீ இவர்கிட்ட கொடுத்த, நீ ஏன் நீ நீ யார்கிட்ட வாங்க, நீ நீ இவர்கிட்ட ஏன் கொடுத்த, நீ இவர அவரை வாங்கினவர கொடுத்தவர இப்போ கொடுத்தவரை நீ அதை சொல்லி அப்படியே சுற்றி யாரை சுட வந்த நீங்களோ அல்லது விளையாட விளையாட வந்த நீங்களோ என்னது கண்டு எல்லாம் கேட்டு விசாரணைகள் வெகு விரைவில் இதுக்கான விடைகள் தெரிய வரும். அப்போ அதுவரை நாங்கள் என்ன செய்கிறோம், நாங்கள் பொறுத்திருந்தால் எங்களுக்கு பொறுமை கடலிலும் பெரிது, பொறுமையாக இருப்போம். கைதுகள் தொடர்ந்து எங்கள்ட இலங்கை ஒரு தூய்மையான நாடாக வாரதுக்கான சிக்னல்களெல்லாம் காட்டி கொண்டிருக்குது. இப்போ என்ன எங்களோட போதை ஊழல் அதான் ஜனாதிபதி சொல்லிட்டார், நீங்கள் என்னத்தை தான் செய்யுங்கோ, என்னத்தை தான் என்ன பேசுங்கோ திட்டுங்கோ, ஆனால் அந்த ஊழல் அழிப்பு இந்த போதை அழிப்பு இல்லாத நிறுத்துறதுல அந்த போராட்டத்தை நான் எக்காரணம் கொண்டும் கைவிட மாட்டேன். அந்த கைவிடுறதுக்கான சந்தர்ப்பம் இம்மிக்கும் இடமில்லை என்று சொல்லி அழகாக சொல்லியிருக்கிறார். ஆகையினால் நாங்கள் பொறுத்திருப்போம், விடயங்களை பார்ப்போம். நன்றி.